ஹலோ ஹால், எல்லோருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு ஐந்தாம் நாள் பூஜை, லக்ஷ்மி பூஜை. பிரசாதம் வந்து வெண்பொங்கல் கல்கண்டு சாதம் தாங்க. இன்றைக்கி சிம்பிளாக தான் முடிச்சாச்சு. ஏன்னா குலதெய்வ கோவிலுக்கு கிளம்பிகிட்ருக்கேன். இப்போ மணி வந்து ஏழேகால், ஏழே முக்காலுக்குள்ளே உட்காரலாம். எட்டே காலுக்கெலாம் வண்டி வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அரை மணி நேரம் தான் பூஜை. வெண்பொங்கலுக்கு வேக வச்சுட்டேன். இங்கே வந்து சுண்டல் மொச்சை வந்து குலதெய்வ கோயில் போகிறதுனால அங்கே வந்து நாலு பேருக்கு வெத்தலை பாக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொச்சைக்கு சுண்டலுக்கு வேக வச்சுருக்கேன். இங்கே மாவிளக்கு போடுற வழக்கம் உண்டுங்க. அதனால் மாவிளக்கு மாவுக்கு அரிசி எடுத்து வச்சு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். இங்கே வந்து பொங்கலுக்கு பொங்கலை வந்து டைரெக்டாக அப்படியே தாளித்து கொட்டி பண்ணிட்டா சீக்கிரம் சட்டுன்னு முடிஞ்சிடும். பாருங்கள், பொங்கல் விசில் அடங்கியிருக்கு. இந்த பக்கம் வந்து கல்கண்டு சாதம் கொதிச்சிட்ருக்கு. இங்கே வந்து மொச்சை சுண்டல் ஆனது ரெடி. அப்படியே பாருங்க, பஞ்சு போல் நல்லா வெந்திருக்கு. பண்ணியாச்சு. தேங்காய் சட்னி, அப்புறம் வந்து வெண்பொங்கல், சர்க்கரை கல்கண்டு சாதம், இதான் பிரசாதம் இன்னைக்கு. அடுத்தது வந்து கோவிலெல்லாம் முடிச்சாச்சுங்க. கோலம் வந்து இதான் சிம்பிளாக தான் கோலம் போட்டிருக்கேன். வந்து அடுத்தது பிரசாதம் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துருங்க. சுண்டல், ச கல்கண்டு சாதம், வெண்பொங்கல், தேங்காய் சட்னி, இதான் வந்து ஐந்தாம் நாள் பூஜை இதுதான். அடுத்தது வந்து ஃபுல்லாக ஃபோ அம்பாளோட ஃபோட்டோலாம் பாருங்கள், வீடியோலாம். அதாவது காசில் தாமரை காசில் தாங்க பண்ணியிருக்கு. இது எங்கள் மாமியார் வச்சு வழிபட்டு வந்தது. எத்தனை ஐம்பத்தாறு வருஷத்துக்கு அறுபது வருஷத்துக்கு கூட கூட இருக்கலாம். கோலம் அந்த முளைப்பாரி சூப்பராக நல்லாவே வந்துருச்சுங்க. ஆனால் என்ன பாசி பயிர் போட்டதுனால கொஞ்சம் குடை சாஞ்ச மாதிரி அப்படியே சாஞ்சிட்டு பாருங்கள். குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கே சூப்பராக இது நாள் வரைக்கும் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆனால் வந்து நவராத்திரியில் வந்தது கிடையாது. வருஷம் வருஷம் வந்துடுவோம், கரெக்டாக வந்துடுவோம். ஆனால் நவராத்திரியில் வந்து இந்த தடவை வந்தப்போ அப்படி ஒரு மன அமைதிங்க, சந்தோஷம். என்னென்னா நவராத்திரி நாலு பேருக்கு பத்து பேருக்கு வந்து விள வெத்தலைப்பாக்கு வச்சு கொடுத்தேங்க. அப்புறம் மாவிளக்கு மாவு போட்டு அபிஷேகம் பண்ணோம். உண்மையாலே ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சியாக இருந்தது. ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதான் வந்து உள்ள என்ட்ரன்ஸு. அதாவது மாயவரம் தாண்டி கருவாரக்கரை காமாட்சி அம்மன்னு பேர் இந்த அம்பாளோட பேர். இது வந்து முன் என்ட்ரன்ஸ் உள்ளே நுழைஞ்சோன்னே வீரபத்திர சுவாமி இருப்பார், கருப்பண்ணசாமி, எல்லா சுவாமியுமே இருக்கும், நாகாத்தம்மாள். இதாங்க அம்பாள் எங்களோட குலதெய்வம். நாங்கள் இது நான் வாங்கிட்டு போனது. இதோடு என்னென்னா அபிஷேகதாரம் நாங்கள் ஒண்டி தான். அது வந்து சாம்பிராணி போடும்போது எடுத்தது, அதனால் புகை மூட்டமாக இருக்குது. இது அதுக்கப்புறம் எடுத்தேன் பாருங்கள். அந்த அம்பாளுக்கு இந்த புடவை கட்டினோன்னா அப்படி ஒரு கண்கொள்ளாத ஒரு காட்சி. மாவிளக்கு மாவு போட்டது ஃபோட்டோ எடுத்தாங்க எங்கள் வீட்டில். அவர் தான் வந்து குலதெய்வத்துக்கு முன்னாடி தான் இந்த மாவிளக்கு மாவு போடுவோம். அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க தான் எங்கள் ஊர்படி.
பாருங்கள், தீபாராதனை காட்டுறாங்க. அடுத்தது மாவிளக்கு மாவு போட்டாச்சு, ஏற்றிட்டேன் மாவிளக்கு மாவு. மடிசார் கட்டிட்டு தாங்க ஏற்றணும். கொலுவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக சூப்பராக வச்சுருந்தாங்க. அதுதான் மெயினாக ஒரு சந்தோஷம். நவராத்திரி நேரத்தில் அம்பாளுக்கு உற்சவருக்கு அலங்காரம் பண்ணி அந்த நவராத்திரியை கலந்தது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. என்ன ஒரு ஆயிரம் இது கிடைச்சாலும் இதுக்கு ஈடு நிகர் எதுவுமே கிடையாதுங்க. குலதெய்வத்துக்கு அதான் இது வரைக்கும் கொலு வச்சு நான் பார்த்ததே கிடையாது. வருஷம் வருஷம் வருவோம், ஆனால் இந்த டைமில் வந்தது கிடையாது. அடுத்தது வந்து சாயங்காலம் வந்தாச்சுங்க. வந்ததுக்கப்புறம் இட்லி ஊற்றி நம்ம கடமைகள் இருக்குல்ல, வெத்தலை பாக்கெலாம் கொடுக்கணும். சாயங்காலம் நிறைய பேர் வர சொல்லியிருந்தேன், வெத்தலை பாக்கெலாம் கொடுத்தேன். ஒரு த வெங்காய சட்னியை அரைச்சிட்டு ஒரு இட்லி ஊற்றிட்டு காய்கறி நாளைக்கு என் ஃப்ரெண்டு போனால் அவங்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு வர சொல்லலான் இருக்கேன். அவங்க வர சொல்லியிருக்கேன். அதனால தான் வந்து கோலம்லாம் போட்டு காய்கறி நறுக்கி வச்சு பூவெல்லாம் பழைய பூவெல்லாம் எப்பவும் போல் எடுத்து எல்லா வேலையும் முடித்து அடுப்பை தொடச்சி அப்படியே எல்லா வேலையும் முடித்தாச்சுங்க. நான்காம் நாள் சாரி ஐந்தாம் நாள் பூஜை சிறப்பாக போச்சு. ரொம்ப ரொம்ப குலதெய்வத்துக்கு கும்பிட்டதால ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போச்சு. இந்த விழாவை இதோடு முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஆறாம் நாள் பூஜை என்ன ஏதுங்கிறது அவங்களுக்கு சாப்பாடு போடுற சொல்லியிருக்கேன், அவங்களையும் வர சொல்லியிருக்கேன். அப்புறம் மெயினாக எனக்கு பிடிச்ச அந்த கோவில் பொண்ணு அவள் என்ன உங்கள் வீட்டுக்கு வந்தே ஆகணுன்னு இருக்கா. அவளையும் நாளைக்கு வீடியோ எடுக்கிறேன், பார்க்கலாம். டாட்டா, பாய்.